புரட்சித் தமிழர் edapadi palanisamy அவர்கள் தான் தனி மனிதனாக இருந்து தொண்டர்களுடைய உணர்வுகளை உள்வாங்கி ஒரு தலைவனாக இன்னைக்கு நிலை நின்றிருக்காரு.
புரட்சி தலைவியரோட மரணத்திற்கு அப்புறமா வந்துட்டு கட்சி ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம்.
எல்லாரும் சொல்கிறாங்க கூவத்தூரில் வந்து இவரை வந்து சசிகலா அறிமுகப்படுத்தினாங்க, எம்எல்ஏக்கள் ஏற்றுக்கிட்டாங்கிறதுனால சட்டமன்ற கட்சி தலைவராக அவங்க தேர்ந்தெடுத்தா கூட சசிகலா அவர்களே வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு தேவையான அத்தனை வேலையும் செஞ்சது அண்ணன் எடப்பாடியார் தான். அது பெரும்பாலும் யாருக்கும் தெரியறதில்ல. முதலமைச்சராக இருந்ததுனால அவர் வெளியே தெரிகிறாரு, அல்லது இவருக்கு பதவிகள் கிடைச்சதுனால அவர். ஆனால் அப்படி இல்லை, அவர் தோல்வியை கண்டு எப்பவுமே தோழாதவர்.
நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட இந்த நேர்காணல்ல கலந்துக்கிறதுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் திரு AvadiKumar நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்காரு. அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஓகே சார், இப்போ கழக பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்களுடைய பிறந்த நாள், 71வது பிறந்த நாள்.
ஆமாங்க. ஆமாம்
நீங்க வந்துட்டு புரட்சி தலைவி இருந்த காலத்துல இருந்து கட்சியில இருக்கீங்க, நிறைய விஷயங்களை பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ இவர் முதலமைச்சரா ஆகி அவருடைய அடுத்த பரிமாணத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அந்த டைம்ல வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு நிறைய வளர்ச்சி திட்டங்களை அவர் கொடுத்திருக்காரு. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதுதான் ஒரு சோதனையான காலத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அகால மரணம் சொல்லலாம், திடீர் மரணம் சொல்லலாம், எதிர்பாராத விபத்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒரு நிலையிழந்த நிலையில் இருந்த நேரத்தில் அவர் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edapadi palanisamy அவர்கள் தான் இந்த கட்சியை மீட்டெடுத்திருக்காரு, காப்பாற்றிருக்காரு. பல்வேறு சோதனைகள் தொடராக இந்த கட்சியை கபலீகரம் செய்கிறதுக்கு பலர் முயற்சி பண்ணாங்க. இந்த கட்சியை எப்படியாவது அழிச்சிடலாம் நினச்சாங்க. இந்த கட்சி இந்த நேரத்தில் ஒரு சரியான தலைமை இல்லாமல் இருக்கிறதுல இதை பயன்படுத்திட்டு இந்த கட்சியை சிதைச்சிட்டோம்னா நாம் அந்த இடத்துக்கு வரலான்னு சொல்லி பல கட்சிகள் முயற்சி பண்ணாங்க. அதையெல்லாம் ஒரு தனி மனிதனாக இருந்து தொண்டர்களுடைய உணர்வுகளை உள்வாங்கி ஒரு தலைவனாக இன்னைக்கு நிலை நின்றிருக்காருன்னா அது நிச்சயமாக முழுக்க முழுக்க இதனுடைய இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய செயலும் அவருடைய உறுதியும் அவருடைய ஆளுமை பண்பும் அதே நேரம் அவர் கடைபிடிக்கின்ற எளிமையும் அதுதான் காரணம். இன்னைக்கு அவர் 71வது பிறந்த நாளை கொண்டாடுற இந்த நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறுபடியும் கிடைச்சிருக்காருன்ற எண்ணத்தோடு அவர் எப்படி ஒரு நம்பிக்கையோடு அவர் பின்னால் நின்னாங்களோ அந்த எண்ணத்தோடு இன்னைக்கு நிற்கிறாங்கன்றது இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளில் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தங்கள் வீட்டில் தங்களுடைய சகோதரனுக்கு பிறந்த நாள் என்ற உணர்வோடு இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. பல்வேறு நலத்திட்ட உதவிகள், இன்னைக்கு இரத்த தானம் முகாம் போன்றவைகள் நடத்தி இன்னைக்கு ஒரு எழுச்சியோடு அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. அதனால் அது இந்த கொண்டாட்டத்திலிருந்தே அவர் தொண்டர்களுடைய உணர்வுகளை உள்வாங்கியிருக்கிறார், அதை உணர்த்துகிறார்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையான மனிதர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க. அதே தான் மக்களுமே சொல்றாங்க. ரொம்ப எளிதா அணுகக்கூடிய ஒரு மனிதரா அவர் இருக்காரு, அந்த மாதிரியான ஒரு முதலமைச்சர் தான் வேணும் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்லை, பொதுவாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட அவர் காலத்திலிருந்து 72லேருந்து அரசியலில் இருக்கிறவன். அவர்கிட்ட அவர் முதலமைச்சராக இருந்த நேரங்கள்லேயும் அல்லது பொதுச் செயலாளராக இருந்த நேரங்கள்லேயும் பல பொறுப்புகள் இருந்திருக்கேன். அதுபோல் புரட்சித் தலைவர் அம்மா இருந்திருக்கிறேன். அப்போ அவங்களெல்லாம் பார்க்க சொல்ல அவங்களோட நாங்கள் பழகியிருக்கோம், அவங்கள பார்த்துருக்கோம், பேசியிருக்கிறோன்னாலும் அவங்க வந்து ஒரு உயரத்தில் இருக்கிறவங்கள நம்ம அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் இவர் முதலமைச்சராக இருக்க சொல்லியும் பொதுச் செயலாளராக இருக்க சொல்லியும் பார்க்க சொல்ல ஒரு சகோதரன், ஒரு நண்பன், அந்த நிலையில் நம்ம இலகுவாக பேச முடியுது, எளிமையாக பேச முடியுது. அந்த ஒரு இவ்வளோ பெரிய ஆளுமைன்ற ஒரு பிம்பம் இல்லாமல் ஒரு நம்ம வந்து அதுக்கு காரணம் அவர் தொடக்க நிலையிலிருந்து ஒரு தொண்டராக இருந்து, ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து, மாவட்ட செயலாளராக இருந்து, அவர் மாவட்ட செயலாளராக இருந்த நேரங்களில் நான் தலைமை கழக பேச்சாளராக போய் கூட்டங்களில் பேச சொல்ல அவர் அந்த அந்த கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து மறுபடியும் சாப்பிட வச்சு அனுப்பி வைக்கிற வரைக்கும் அவர் அந்த பொறுப்போடு செய்வார்.
ம் ம்
அதே நிலையில தான் இன்றைக்கி இருக்கிறார்.
ம்.
ஒரு அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு மனித இயல்புன்றது உயர உயர தன்னை உயர்த்திப்பாங்க. இவர் எவ்வளோ உயர்ந்தாலும் அவர் உயர்ந்திருக்கிறாரே ஒழிய அவருடைய பண்பு உயர்ந்திருக்கு.
அப்படியே தான் இருக்கு.
ஆனால் அதே சமயம் அந்த எளிமை அவரை விட்டு போகாமல் இருக்கு.
ஓகே சார், நீங்க நான் உங்ககிட்ட முன்னாடியே கேட்ட மாதிரி நீங்க ரொம்ப வருஷமா கட்சியில இருக்கிறதுனால அவர் கடந்து வந்த பாதையை நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமாம்.
லைக் முதல்ல எங்க ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் படிப்படியா உயர்ந்து முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு அரியணையில போய் உட்கார்ந்தாரு. ஸோ அந்த ஒரு ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
இல்லை, அதுதான் அவருடைய இயல்பு. நான் அவரை பற்றி அவருடைய வாழ்வும் வரலாறுன்னு பச்சையப்பன் கல்லூரியில் வரலாற்று மாணவர்களுக்கு ஒரு கருத்தரங்கு நடத்த சொல்ல அண்ணன் எடப்பாடியாரை பற்றி நான் பேசினேன். அதில் நான் அப்போ சொல்ல சொல்லியே ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், அதாவது எடப்பாடி பழனிசாமின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இவர் வந்து தோல்வியே பார்க்காதவர், இவர் முதலமைச்சராக இருந்ததுனால அவர் வெளியே தெரிகிறாரு, அல்லது இவருக்கு பதவிகள் கிடைச்சதுனால அவர்.
ம் ம் ம்
ஆனால் அப்படி இல்லை, அவர் தோல்வியை கண்டு எப்பவுமே தோழாதவர். ஒரு மனிதனுக்கு வந்து வெற்றியும் தோல்வியும் சமமாக நினைக்கிற ஒரு பண்பு இருந்தாவே அவங்க வெற்றி பெற்றுருவாங்க. அதாவது வெற்றி வந்தாலும் வெற்றிக்காக இருமாப்பு கொள்ளாமல், தோல்வி வந்தால் தோண்டு போய் படுத்துறாமல் ஒரு மனிதர் செயலாட்டினாவே அவங்க வந்து எந்த நிலையிலையும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் இலக்கு நோக்கி நடக்க முடியும். அதை தான் மரியாதைக்குரிய அண்ணன் edapadi palanisamy அவர்கள் இன்றைக்கும் செஞ்சிட்ருக்காரு. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் அரசியல் அடி எடுத்த உடனே சர்க்கிள் தான்.
ம் ம் ம்
முதல்ல அவர் சிறுவம்பாளையம் ஊராட்சி தலைவர் பதவிக்கு போட்டிட்டு தோத்துட்டார். தோத்துட்ட உடனே சாதாரணமாக அந்த சோர்வு வந்து எல்லாம் வீட்டில் போய் படுத்துருவாங்க. ஆனால் ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கே போட்டிட்டு தோத்தவர் 2 வருஷத்தில் 1989 எடப்பாடி சட்டமன்ற உறுப்பினராக மாறினார்.
ஓகே.
2 வருஷம் ஒரு தோல்வியிலிருந்து ஒரு சாதாரண ஊராட்சி தலைவருக்கு தோத்தவர் மிகப்பெரிய சட்டமன்ற உறுப்பினராக, அதுவும் AIADMK புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மரணம், அதற்கு பிறகு கட்சியில் பிளவு, ஜானகி அம்மா தலைமையில் ஒரு அணியும், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் ஒரு அணியும், 2 அணியும் போட்டியிட சொல்ல, புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அணியின் சார்பில் போட்டியிட்டு அன்னைக்கு வெற்றி பெற்றார். அப்போது வந்து கட்சியும் ஒரு பலம் இழந்த நிலையில் பிளவு சந்திச்சிருந்த நேரத்தில் ஒரு தலைமையும் சரியான முன் நிலைப்பாட்டுக்கு வராத நிலையில் இரட்டை தலைமைகளாக இருந்த நேரத்தில் எந்த தலைமையை நோக்கி தொண்டர்கள் போவாங்க, பொதுமக்கள் எது வந்து சரின்னு ஏற்றுப்பாங்கன்ற தெரியாத ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இவர் தன்னை மட்டுமே நம்பி அங்கே தேர்தலில் போட்டிட்டு தன்னுடைய வெற்றியை நிலைப்படுத்தினார்.
ம் சரி
அதுதான் அவருடைய பலம், பலகீனம். அவருடைய இன்னும் பொதுவாக நான் பார்க்குறது என்னென்னா அவருடைய இயல்பு.
சார், அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புரட்சித் தலைவியரோட மரணத்திற்கு அப்புறமா வந்துட்டு கட்சி ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் வந்துட்டு என்ன யோசிச்சாங்க, லைக் எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அண்ட் இவர் வந்து அதுக்கப்புறமா கட்சியை எப்படி அப்படி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு?
இல்லை, இது வந்து பொதுவாகவே எல்லாருமே வந்து இந்த ஊடகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான் அது.
ம்
எனக்கு தெரிஞ்சு 2016 தேர்தலையே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு முறையாக இயல்பாக இயங்க முடியாத ஒரு நிலையில் இருந்தாங்க.
ம் ம்
அந்த தேர்தலுக்கு அவங்க பெரும்பாலும் இதை நடக்கக்கூட முடியாத ஒரு பாதிப்பில் இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் அன்னைக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் எடுத்திருந்த அந்த நால்வர் குழுவில் இவருக்கு முன்னால் இருந்த 2 பேர் வந்து அந்த நேரத்தில் ஒதுக்கப்பட்டோ அல்லது அவர்களே ஒதுங்கியோ ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்களுக்கே சீட்டு தருவாங்களான்ற ஒரு கேள்விக்குறி ஊடகங்கள் எழுப்பிட்டு இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ஆமாம் சார்.
அப்படிப்பட்ட நேரத்தில் இவர் தான் வந்து tamilnadu முழுக்க தேர்தல் பணிகளை அம்மாவினுடைய சார்பில் ஒருங்கிணைச்சது. வேட்பாளர் கண்டெடுக்கப்பட்டதிலிருந்து வேட்பாளர்கள் வெற்றி பெறுகின்ற வரை, அம்மா மறுபடியும் முதலமைச்சர் ஆக்குற வரைக்கும் எல்லா பணியும் ஒருங்கிணைச்சது. அதற்குரிய அந்த தேர்தலையே சந்தித்ததையே இவரும் இன்னொரு தலைவர்னு 2 பேர் 4 பேரில் இந்த 2 பேர் தான் செஞ்சாங்க. அதனால் அவர் வந்து அதை தொடர்ந்து கூட எல்லாரும் சொல்கிறாங்க, கூவத்தூரில் வந்து இவரை வந்து சசிகலா அறிமுகப்படுத்தினாங்க, எம்எல்ஏக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்றதுனால சட்டமன்ற கட்சி தலைவரை அவங்க தேர்ந்தெடுத்தா கூட சசிகலா அவர்களே வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு தேவையான அத்தனை வேலையும் செஞ்சது அந்த எடப்பாடியார் தான். அது பெரும்பாலும் யாருக்கும் தெரியறதில்ல.
ஆ.
இவங்க கூவத்தூரில் கொண்டு போய் வச்சாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்களே ஒழிய, அது கொண்டு போய் அதெல்லாம் ஒருங்கிணைச்சது, அதுக்கு தேவையானதை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதில் அண்ணன் edapadi palanisamy அவர்களுடைய பங்கு பெரும் பங்கு.
ஓகே.
அதனால் இவரை தவிர இன்னொருத்தரை வந்து அவங்க ப்ரப்போஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு இவருடைய உழைப்பும் அந்த கட்டத்தில் இவருடைய அணுகுமுறையும் இருந்தது. அதனால் அவங்க சொல்கிறதை இவர் செஞ்சாருன்றது உண்மையை தவிர, ஆனால் செஞ்சது இவங்க தான், அவங்க இல்லைன்றது கட்சிக்காரங்களுக்கு தெரியும், அதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் தெரியும்.
ம்.
அதனால தான் இவரை மறுக்க முடியாத அவங்க வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க.
இப்போ மறுபடியும் வந்துட்டு பாஜகவோட கூட்டணி அப்படின்னு அவர் என்ன யோசிச்சு இந்த முடிவு எடுத்திருக்காரு?
edapadi palanisamy அவர்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை சரியாக செய்வார். அதனால தான் அம்மா கிட்ட வந்து ஒருத்தர் சாதாரணமாக நீண்ட நாள் நிலைச்சிருக்க முடியாது. தேர்தல் நடந்த உடனே உளவுத்துறை அம்மாவுக்கு தகவல் தருது, நிலைமை சரியில்லை, வெற்றி வாய்ப்பு சரியாக இருக்காது போல இருக்குன்னு அவங்க உளவுத்துறையிலேருந்து செய்தி அனுப்புகிறாங்க.
ம் ம். ஓகே.
அதுதான் நான் உண்மைன்னு கூட நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு அந்த தலைவர் அங்கேருந்து அகற்றப்பட்டதற்கு பிறகு தான் அந்த கட்சியோட பேச்சுவார்த்தைக்கு போனார்.
ம்.
அதனால் என்னுடைய கணிப்பு அது.